தமிழ்நாடு உணவு மற்றும் வேளாண்மை துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Tamil Nadu Food Processing and Agri Export Promotion கார்பரேஷன்லேருந்து post of Chief Executive Officer requirement வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. அதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிப்பதற்கு லாஸ்ட் நாள் நவம்பர் 28ஆம் தேதி 2022. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 32 அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதும் இருக்குது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அஃபிஷியல் இணையதளம் fametn.com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பது ஆன்லைன் மோடில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த இணையதளத்தில் மட்டும் விண்ணப்பிங்க. இது தமிழ்நாடு எந்த துறையின் கீழ் வருகிறது என்றால் Industries Commissionerate and Director of Industries and Commerce, Government of Tamil Nadu என்ற டிபார்ட்மெண்ட் கீழே வருதுங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியுடைய அனைவருமே 28 நவம்பர் 2022க்குள் விண்ணப்பிக்கலாம். 6 மணி வரைக்கும், ஈவினிங் 6 மணி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க.